நஹ்மது நுசல்லி அலா ரசூலில் கரீம், அம்மாபாத். பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, டிஎம்ஏவின் ரமலான் வசந்தம் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த ரமலான் வசந்தத்தில் வசந்தத்தில் asmaulhusna, அதாவது அல்லாஹ்வுடைய திருநாமங்கள், திருப்பெயர்களை பற்றி பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த தொடரில் இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர் அஸ்ஸலாம். அஸ்ஸலாம் திருக்குரானில் எங்கே வருகின்றது என்றால் சூரா அஷரில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். ஹுவல்லாஹு அல்லதி லா இலாஹ ஹுவல் மலிக்குல் குத்தூசு ஸலாமுல் முமீனுல் முஹைமீனுல் அசீசுல் ஜப்பாருல் முத்தகப்பிர் சுப்ஹானல்லாஹி அம்மா யுஷ்ரிகூன். அதாவது அஸ்ஸலாம் இங்கே வருகின்றது. அஸ்ஸலாம் என்றால் சாந்தி அளிப்பவன், நிம்மதி தருபவன். இது மட்டும் பொருள் அல்ல, இதில் ஒரு பொருள், ஒன்றும் பொருள் இருக்கின்றது. அதாவது குறைகள் அற்றவன், குறைகளிலிருந்து தூய்மையானவன் என்பதுதான் அந்த பொருள். குறைகள் அற்றவன் என்றால் என்ன என்று நாம் பார்த்தோம் என்றால், அல்லாஹ் நீந்திய ஜீவன் இல்லையா? அவனுக்கு மரணம், தூக்கம் என்பது கிடையாது. அவனுடைய ஞானம் அதற்கு அப்பாற்பட்டது எதுவும் கிடையாது. அவனுக்கு மருதியும் கிடையாது, அவனுக்கு இணை துணை கிடையாது, அவனுக்கு பிள்ளைகள், மனைவி, மக்கள் என்பது போன்ற எதுவும் கிடையாது என்பதுதான் குறைகள் அற்றவனாக இருக்கின்றான். அந்த குறைகள் அற்றவன் அஸ்ஸலாம் தன்னுடைய மார்க்கத்திற்கும் இஸ்லாம் என்பதுதான் பெயரூட்டியிருக்கின்றான். அதை ஏற்றுக்கொண்டவர்களை முஸ்லீம் என்று அழைக்கின்றான். ஆம் நண்பர்களே, நாம் நபிமொழிகள் மூலமாக நாம் அறிந்திருப்போம் முஸ்லீம் என்றால் யார்? தீங்கழிக்காதவன். அதை தான் இந்த நபிமொழி குறிப்பிடுகின்றது. எவர் ஒருவர் தன் நாவாலும் தன்னுடைய கைகளாலும் பிறருக்கு அநீதி இழைக்காமல், அவர்களை தீங்கு இழைக்காமல் இருக்கின்றானோ அவனே முஸ்லீம் என்று குறிப்பிடுகின்றது. சரி, அல்லாவும் இதை பற்றி குறிப்பிடும் போது நபிசுல்லாசம் குறிப்பிடுகின்றார்கள். ஒரு ஹதீஸில் குர்சியில் அல்லாஹ் கூறுகின்றான், நபிசுல்லாசம் கூறினார்கள், எனது அருமை அடியார்களே, எனது அருமை அடியார்களே, பிறருக்கு தீங்கிழைப்பது, அநீதி இழைப்பது நான் எனக்கே ஹரமாக்கி விட்டேன். மேலும் நீங்களும் தங்களுக்கு மத்தியில் அநீதி இழைப்பதை விட்டுவிடுங்கள், இது உங்கள் ஹராமாகப்பட்டுள்ளது என்பது அல்லாஹ் வந்து குறிப்பிடுகின்றான். சரி, இவ்வாறு இருக்கக்கூடிய இறை நம்பிக்கையாளர்கள் பிறருக்கு தீங்கழைக்காமல் தங்களுடைய வாழ்க்கை இறைவனுக்கு அடிபணிந்து வாழக்கூடியவர்களுக்கு என்ன வெகுமதி கிடைக்கின்றது என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆம், அதுதான் அல்லாஹ் வாக்களிக்கின்றான், தாருசலாம், அவர்களுக்கு அமைதி இல்லம் உண்டு என்று குறிப்பிடுகின்றான். நாம் சூரா அனாமில் பார்த்தோம் என்றால் லஹும் தாருசலாமு இந்த ரப்பிஹிம் என்று அல்லாஹ் வந்து குறிப்பிடுகின்றான். அவர்கள் இறைவனிடம் அவர்களுக்கு அமைதியான இல்லம் உண்டு என்று குறிப்பிடுகின்றான். ஆம், அதே போலவே அல்லாஹ்வும் அவர்களை இன்வைட் இன்வைட் அதாவது அவர்களுக்கு அழைப்பு விடுகின்றான். அந்த அமைதியின் இல்லத்தை நோக்கி அவர்களுக்கு அழைப்பு விடுகின்றான். இதுவும் நாம் சூரா யூனுஸ் பார்த்தோம் என்றால் அந்த வசனங்களை நாம் பார்க்க முடியும். அதே போன்று இறைவனை சந்திக்கக்கூடிய அந் அந்த நாளையிலும் அவர்கள் சாந்தி உண்டாகட்டும் என்ற அந்த முகமும் கூறி அவர்கள் சுவனத்தின் வாயில் வாயிலில் நுழைவிக்கப்படுவார்கள் என்பதையெல்லாம் நாம் பார்க்கிறோம். அன்பர்களே, ஆம், இந்த அஸ்ஸலாம் என்று இருக்கக்கூடிய இந்த பெயரை நாம் சரியாக புரிந்து கொண்டு நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் மேற்கொண்டோம் என்றால் அல்லாஹ் நம்மை அவனுடைய அமைதி இல்லத்தை நோக்கி நம்மளை கொண்டு செல்வான். அப்படி கொண்டு செல்லக்கூடிய நன்மக்களை அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. மேலும் இந்த பெயரை பற்றி மற்ற கருத்துக்களையும் அதிகமான விவரங்களையும் அடுத்த பதிவில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين.